மலேசிய இந்திய சமூகத்தின் ஒற்றுமைக்கு பொங்கல் திருநாள் பாலமாக அமையட்டும் அம்மையார் பொங்கல் திருநாள் வாழ்த்து மலேசிய இந்திய சமுதாயத்தின் ஒற்றுமைக்கு பொங்கல் திருநாள் ஒரு பாலமாக அமைய வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொள்வதாக மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் கூறியுள்ளார் இந்திய சமுதாய மக்கள் ஈடுபடும் அனைத்து காரியங்களிலும் வெற்றியடைய வேண்டும் அதேவேளை நம் சமுதாயத்திற்கு இன்றைய அவசிய தேவை ஒற்றுமையும் ஒருங்கிணைப்போம் என்பதால் நாம் அனைவரும் ஒரு குடையின் கீழ் ஒருமித்து செயல்படுவதை அக்கறை கொள்ள வேண்டும் என பொங்கல் வாழ்த்து செய்தியில் ரத்னமலை அம்மையார் அவ்வாறு கேட்டுக்கொண்டார் சமூக அளவில் நாம் ஒற்றுமையுடனும் பயனடையும் இந்திய சமுதாயத்தின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதில் நாம் முக்கியத்துவம் ஒற்றுமை அவசியம் என்பதை அனைவரும் உணர வேண்டும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சமுதாயமாக நம் சமுதாயம் மலர வேண்டும் என்றால் கல்வி மறுமலர்ச்சி ஒன்றுதான் துணையாக அமையும் அந்த இலக்கை நோக்கித்தான் நாம் பயணிக்க வேண்டும் எது எவ்வாறாயினும் இந்த பொங்கல் திருநாள் மலேசிய இந்திய சமுதாயத்திற்கு முன்னேற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கொண்டுவர இறையருள் துணை நிற்கும்படி வேண்டிக் கொள்வதாக பொங்கல் திருநாள் வாழ்த்து செய்தியில் ரத்னவள்ளி அம்மையார் அவ்வாறு குறிப்பிட்டார் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐக்கிய விருது விழா பத்துஹேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றுநா் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தாா் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் என்னோடய லைவிங் பார்த்து நடக்க போகுது அண்ட் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியும் தங்க்ஸ் பிச்சா நடக்க போகுது அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியாஜாசன் சிஸ்டர் அண்ட் கே பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரமியான ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயல் இருக்குது ஸோ மறக்காமல் போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் மக்களே வணக்கம் இஸ் சூப்பர் சிங்கர் பிரியா வர டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம நம்ம மலேசியாவில் சேனா சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி என்டர்டெயின் நானும் வரேன் அப்புறம் அப்புறம் ஸ்ரீதர் தீப்தி சுரேஷ் பரமேஷ் நிறைய பண்ண ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் எல்லாரும் வந்து வந்து கலந்து கொள்ளுங்க நம்ம சேர்ந்து பண்ணலாம் பண்ணலாம் பாடலாம் ஆடலாம் மஜா

மூச்சவம் பேச்சவம் பேசணும் அழகவ எனக்குள்ள கணக்கு ர ஆக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவ அவன்தான் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து வந்து பெர்ஃபார்ம் பெர்ஃபார்ம் பண்ண பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய போகிறாங்க ஸோ ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் எம் இட்ஸ் பி பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் புக் பண்ணிக்கோங்க சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் யூ ஆல் ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு பல்கலைக்கழகம்